வணக்கம். மா.கண்மணி, பதிவு எண் நானூற்று மூன்று, ஸ்ரீ மீனாட்சி பாடல். ஆ ஆ தோம் தோம் துதோம் தோம் தோம் துதும் தனனனா தோம் தோம் துதோம் தோம் தோம் துதும் தனனனா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஹர ஹர சிவ சிவ ஜெய ஜெய சங்கர சரிநிக மனம் கவ அழகிய மயிலே மழை தரும் முகிலே தென்பாண்டி தேவியே மரகத குயிலே மதுரையின் தமிழே மீனாட்சி தேவியே பச்சை பசுங்கிளியே கொஞ்சம் குழல் மொழியே நெஞ்சின் நினைவலையே மிஞ்சும் சுவை அமுதே ஆடும் ஈசன் சூடும் பூவே வருவாய் எங்கள் தாயே அருள்வாய் என்றும் நீயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சித்திரை பூத்திடும் பூங்கொடியே ஒரு சித்திரம் எழுதும் மைவிழியே சித்திரை பூத்திடும் பூங்கொடியே ஒரு சித்திரம் எழுதும் மைவிழியே பத்தரை மாற்று பசும் பொன்னே ஒரு தத்துவ சுடர் ஒளி தவ பயனே எழில் மலை மகளே எங்கள் மணமகளே நதி வைகையிலே வரும் அலை மகளே உன் கல்யாண வைபோகம் நான் இங்கு காண வருவாய் எங்கள் தாயே அருள்வாய் என்றும் நீயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். திருமணம் முடிந்தது மதுரையிலே இங்கு இருமணம் இணைந்தது உறவினிலே. திருமணம் முடிந்தது மதுரையிலே இங்கு இருமணம் இணைந்தது உறவினிலே. தேர்வலம் வருகுது வீதியிலே இனி ஊர்சனம் காண்பது திருவருளே. உயர் குணவதியே எங்கள் தவநிதியே அதை பார்த்திடவே மனம் ஏங்கிடுதே. உன் கையோடு கை கோர்த்து நான் இங்கு பேச வருவாய் எங்கள் தாயே அருள்வாய் என்றும் நீயே. வருவாய் எங்கள் தாயே அருள்வாய் என்றும் நீயே.
Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om.